அது மட்டும் இல்லாம முதல்ல எல்லாம் வெறும் பொருள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு, பொருளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அமெண்ட்மெண்ட்ஸ்ல வந்து என்ன சொல்லிட்டு சட்டம் இருக்குன்னா எத்தனை வயசுல இருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்குங்க. யாருமே இல்லாம ஒரு க்ளோஸ்டு நீதிமன்றத்துல அந்த கேஸுமே நடக்கும். சொல்லி ஜட்ஜு தான் அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி அந்த ம குழந்தையோட மனசையும் கஷ்டப்படுத்தாத மாதிரி கேள்வி கேட்பாரு. ஏன்னா எல்லா நுகர்வோருக்குமே வந்து ஒரு உரிமை இருக்குது. இப்போ ஒரு டிவி வாங்குறான் அப்படின்னா அந்த டிவி பத்தி தெரிஞ்சுக்கிற எல்லா உரிமை, அதுதான் நம்மளோட ரைட்ஸ், எல்லா உரிமையுமே இருக்கு. எல்லா விஷயங்களும் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த நுகர்வோர் நீதிமன்றமும் வந்து நம்ம இங்க நம்ம கோர்ட் வளாகத்துல இல்லைங்க, அது அங்க ப கருவம்பாளையத்துல நுகர்வோர் நீதிமன்றமும் இருக்கு. அங்கெல்லாம் போட்டீங்கன்னா கேஸ் வந்து நிறைய நினைச்சுக்கலாம். நம்ம ஒரு சிவில் வழக்கா நம்ம போடும்போது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நிறைய ஒரு பத்து வருஷம் கூட நிறைய ஆயிருக்கும். ஆனா நுகர்வோர் நீதிமன்றத்துல உங்களுக்கு விரைவா நீதி கிடைக்கும். அந்த வழக்கு போட்டீங்கன்னாவே அதிகபட்சம் ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே உம் சீக்கிரமா அந்த நீதி கிடைக்கிறோம். அது மட்டும் இல்லாம முதல்ல எல்லாம் வெறும் பொருள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு, பொருளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அமெண்ட்மெண்ட்ஸ்ல வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா சேவைகளுக்கும் ஒரு நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து பொருள் காசு கொடுத்து நீங்க பொருள் வாங்குறது மட்டும் இல்ல, நீங்க வந்து ஒரு காசு கொடுத்து ஒரு சேவை பெறுறீங்க அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க அவங்க கிட்ட ஒரு சேவை பெறுறீங்க, இல்ல வந்து ஒரு மருத்துவமனை இருக்கு, அந்த மருத்துவமனையில வந்து நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட அது கூட இந்த நுகர்வோர் இதுக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதுக்குள்ள நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து வந்துருச்சு. அதனால அந்த சேவையில ஏதாவது குறைபாடு ஏற்பட்டாலும் நீங்க வந்து அதை அது சம்பந்தமா இந்த நீதிமன்றத்துல போட்டுக்கலாம். நிறைய இவங்க சொன்ன மாதிரிதான் நிறைய வழக்கு இருக்கு. இப்ப வந்து முதல்ல எல்லாம் ஒரு நம்ம போய் வாங்கினா அதுக்கு ஒரு பேக் வந்து நம்ம அந்த பொருளை போட்டு வர்றது கொடுக்கணும். அதுக்கு இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லா இடத்துலயும் அந்த பேக்குக்கு காசு வாங்கிடுறாங்க. இப்ப அந்த பேக்ல வந்து இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த பேக்ல வந்து சப்போஸ் ஒரு பேட்டா அப்படின்னு எழுதி அவங்களோட கடை விளம்பரத்தோட நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நம்ம காசு கொடுக்க கூடாது. அது இல்லாத ஒரு பேக்கா இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது வந்து நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்கணும். சோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க நம்மளோட திருப்பூர் நீதிமன்றத்துல கூட பேட்டா அந்த இதுக்காக ஒரு அதிகமா தான் ஒரு ரூபாய் அதிக அதிகமா வாங்கினதுக்காக இந்த மாதிரி கவர்க்காக அதிகமா வாங்கினதுக்காக அவங்க வந்து வழக்கு போட்டு அதுக்கு வந்து இழப்பீடும் எல்லாருமே வாங்கியிருக்காங்க. சோ அதனால வந்து இந்த இழப்பீடு வந்து நம்ம எல்லாருமே சட்டத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம முயற்சியா இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு விஷயம் உங்கள்ட்ட வந்து பிராங்கா பேசுறேன். சரி, ஏன்னா இப்ப எல்லாரும் இங்க நிறைய பேர் வந்து இப்ப எந்த அளவுக்கு ஆண்கள் இருக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலா பெண்களும் வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கிறீங்க. சரி, இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு படிச்சவங்க தெரிஞ்சவங்க. ஏன்னா நீங்க மத்தவங்களுக்காக இந்த விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு பெண்ணுக்கு சாத ஒரு சட்டம் இருக்குன்னா எத்தனை வயசுல இருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்குங்க? பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமா நம்ம நிறைய பேசுறோம். ஒரு பெண்களுக்கான சட்டம் எந்த வயசுல இருந்து நம்மளுக்கு இருக்குது? ஏதோ சொல்ல உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க.
இப்ப மூணு வயசுல இருந்தே பாதுகாப்பு.
மூணு வயசுல இருந்து
மூணு வயசுல விட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்போ உள்ள காலத்துல.
ம்
இதே ரெண்டாயிரத்தி பத்துல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எல்லாம் கிடையாது.
ம்
எனக்கு விவரம் தெரிஞ்சு சொல்றேன்.
கண்டிப்பா. வேற யாராவது எ- எத்தனை வயசுல இருந்து இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சரி, நானே சொல்றேன். எப்ப இருந்துன்னா நீங்க சொல்ற மாதிரி மூணு வயசுலாம் இல்ல, நம்ம குழந்தை கருவுல வருது இல்ல, அப்ப இருந்தே ஒரு குழந்தை வந்து கருவுல உருவாயிருச்சுனாவே அப்ப இருந்து நம்ம இறக்குற வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா நீங்க ஆரம்ப காலத்துல எல்லாம் நீங்க வந்து பாத்திருப்பீங்க, சின்ன குழந்தைகள், அதாவது நிறைய பேர் கள்ளிப்பால் ஊத்தி குழந்தைய கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் ஒரு சட்டம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, கருவுல இருக்கிறது வந்து ஆணா பெண்ணான்னு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கருவுல வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே இப்பெல்லாம் நிறைய டெக்னிக்ஸ் வந்துருச்சு. ஆண் பெண் பார்த்தே வந்து கரு வந்து ஆஹ் பண்ணிக்கிறாங்க. சோ அது மாதிரி கரு உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்து ஒரு குழந்தை வந்து கருவுக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த குழந்தை வந்து ஆணா பெண்ணான்னு பார்க்க கூடாது. அப்படி இருந்து சட்டம் இருக்கு. அதே போல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் ஆஹ் அந்த பெண்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. எப்படின்னா ஆஹ் பாலியல் சீண்டல்ல இருந்து அவங்க சொன்ன மாதிரிதான் இப்பெல்லாம் வந்து நிறைய குழந்தைகள் வந்து மூணு வயசு ரெண்டு வயசு அப்படி எல்லாம் இருக்கு. அது எத்தனை வயசுனா பிறந்த குழந்தையில இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து பாலியல் சீண்டல்ல இருந்து தடுக்கிறதுக்காக சட்டம் வந்து இருக்குது. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைய வந்து யாருமே வந்து தவறான தொடுதல் எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம நினைக்கலாம் அந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது பாலியல் தீண்டல்னா நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப தவறான விஷயங்கள் நடந்துட்டா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து பாதுகாப்பு அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. லைட்டா ஒரு தவறான தொடுதல், அந்த குழந்தைய வந்து சங்கோஜப்படுத்துற மாதிரி தவறான இடத்துல வந்து தவறான தொடுதல் நடந்தாவே அது வந்து தப்பு. அதுக்காக வந்து நம்ம வந்து நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், நம்ம கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டோம்னா கோர்ட்ல வந்து ரொம்ப இந்த நிறைய பேர் சி டிவி சினிமா எல்லாம் பார்த்துட்டு தவறா ஏதாவது கேட்பாங்க, நம்ம குழந்தைக்கே வந்து அது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீதிமன்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த குழந்தைய விசாரிக்கிறது கூட பெண் போலீஸ் விசாரிக்க மாட்டாங்க. அதே போல அந்த குழந்தைய வந்து நீதிமன்றமே வந்து டைரக்டா ஒரு வக்கீல் வந்து பட்டு பட்டுன்னு கேள்வி எல்லாம் அந்த குழந்தைகிட்ட கேட்க முடியாது. ஜட்ஜு கிட்ட சொல்லி ஜட்ஜு தான் அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி அந்த ம குழந்தையோட மனசையும் கஷ்டப்படுத்தாத மாதிரி கேள்வி கேட்பாரு. அதே போல அந்த குழந்தைய கேள்வி கேட்கும் போது அந்த ஜட்ஜு, அந்த வக்கீலு, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நபர்களை தவிர வேற யாருமே இல்லாம ஒரு க்ளோஸ்டு நீதிமன்றத்துல அந்த கேஸுமே நடக்கும். அதே போல அந்த குழந்தை வந்து அந்த ஏன்னா ஏற்கனவே அந்த குழந்தை பயத்துல இருக்கும், ஒரு ஆள் வந்து நம்மள வந்து தவறா இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து அந்த ஆளை பார்க்காத அளவுக்கு தான் அந்த நீதிமன்றமே இருக்குங்க. அந்த மத்த டைம்ல வந்து அந்த அந்த எதிரிகளை பார்க்க முடியும். ஆனா இந்த குழந்தைங்க வந்து அந்த எதிரியை பார்க்காத அளவுக்கு ஒரு திரை போட்டு ஒரு மூடின ஒரு இடத்துலதான் வந்து அந்த அந்த கேஸே நடக்கும். அதனால எந்தவித பயம் இல்லாம வந்து நம்ம கே நடக்கலாம். அது மட்டும் இல்லாம நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகுது, ஸ்கூல் காலேஜுக்கு போகுது, அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது ராகிங் நடந்துச்சு, குழந்தை மட்டும் இல்லை நம்ம பெருசாகி ராகிங் நடந்தாலும் பெண்களுக்கு வந்து ராகிங் பண்றதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்கு. அதே போல வெளி இடத்துல வந்து நம்மளை யாராவது ஒருத்தவங்க ஹராஸ் பண்றாங்க, தவறா நம்மளை வந்து டீஸ் பண்றாங்க அப்படின்னா அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு ஈவ் டீசிங், அந்த ஈவ் டீசிங் சட்டம் தான் இப்ப பெண்கள் நம்மளை வந்து டார்ச்சர் பண்றதுல இருந்து பாதுகாக்கிற சட்டமா மாறி உமன் ஹராஸ்மெண்ட் சட்டம்னு பெண்களுக்காக இருக்கு. அதுக்கு பின்னாடிங்க நம்மள வந்து ஒருத்தன் வந்து வரதட்சணை குடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. திருமணத்துக்குன்னு போயிட்டாங்கன்னா வரதட்சணை குடுக்கறதுல இருந்து வாங்குறதுல இருந்து தடை செய்யறதுக்கு வரதட்சணை தடுப்பு சட்டம் இருக்கு. அதுக்கு பின்னாடி என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போறோம், வேலை செய்யற இடத்துல நம்மளை வந்து ஏதாவது பாலியல் தீண்டுதல் பண்றாங்க அப்படின்னா அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கும் சட்டம் இருக்கு. ஒரு பத்து பத்து நபர்களுக்கு மேல ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, ஒரு கமிட்டி இருக்கணுங்க. விசாகா கமிட்டின்னு அந்த கமிட்டியோட பேரு. அந்த கமிட்டியில தான் நம்ம போய் ஏதாவது சொல்லி ரிப்போர்ட் பண்ற அளவுக்கு அதுக்கும் வந்து ஒரு சட்டம் இருக்கு.